வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடு கொங்கல் நகரம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா 25 அடி அகல தட வசதி இருக்குதுங்க. 6 ஏக்கர் 25 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்திங்கன்னா 10 வயது இருக்குங்க. நாட்டு மரம்ங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடமும் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க, போர்வெல் இருக்குதுங்க, தொட்டி இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 6.25 ஏக்கர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. முழு தோப்பையுமே சுற்றி காட்டிடணுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க.
நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் தண்ணி பிரச்சனை இல்லைங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. போர்வெல்லில் பார்த்தீங்கன்னா நல்லா சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் அவைலபிள் இருக்குதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் 25 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 60 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999, 9788822999. நன்றி, வணக்கம்.